ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் கவருக்கு இந்த கதையோட ஹெட்டிங் பேராசை பெரு நஷ்டம். ஒரு தெருவில், ஒரு ஸ்ட்ரீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்க வந்து ஒரு 10 பேர் ஒரு வாடகை வீட்டில் இருந்தாங்க. அதில் ஒரு ஃபேமிலி யோசிச்சாங்களாம், நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே, நம்ம இது தெருவுலேயே வீட்டு பக்கத்துலேயே ஒரு டிஃபன் கடை போடலாமே அப்படின்னு நினச்சி நாளைக்கு காலைல போட்டாங்களாம். டிஃபன் கடையில் வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டு பார்த்தாங்களாம். டேஸ்ட்டாக இருந்துச்சாம். ஆனால் எல்லாருமே நினச்சாங்களாம், சாதாரண ஏதோ ஒரு கதை போட்டிருக்காங்க அப்படின்னு போய் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சாம். இது தினமும் ஒரு இவர் சாப்பிட்டு அவர்கிட்ட சொல்ல, அவர் சாப்பிட்டு அவர்கிட்ட சொல்ல, அப்படி நிறைய கூட்டம் வந்துச்சாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பக்கத்து வீட்டு ஃபேமிலி, சரி நம்மளும் ஒரு கடையை போடுவோம், டிஃபன் கடையை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு எதிர்த்தாப்புலையே அவங்க கடையை போட்டாங்களாம். எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருந்தாங்களாம். அவங்களும் புது கடை போட்டிருக்காங்க, போய் சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டாங்களாம். அது மட்டும் ஒரு 3 நாள் கூட்டமாக இருந்துச்சு அந்த கடையில். இந்த கடையில் சில பேர் தான் வந்தாங்க முதல்ல போட்ட கடையில். ஆனாலும் இவங்க அதுவுமே கண்டுக்கல. வர கஸ்டமருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க மாட்டு இருந்தாங்களாம். இந்த மறுபடியும் போட்டாங்களே ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலி கிட்ட 3 நாள் தான் இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா மறுபடியும் அவங்க பழைய கடைக்கே வந்துட்டாங்களாம். அந்த கடைக்கு யாருமே போகலையாம். அதுக்காக இந்த ஃபேமிலியில் யோசிச்சிருக்காங்க, அந்த கடையிலேருந்து வர ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம கேட்போம் அப்படின்னு சொன்னோன்னே, நேற்றுக்கு இவங்க கடையில் வந்து சாப்பிட்ட அங்கிளை அந்த கடையில் போய் சாப்பிட்டு வரும்போது இவங்க கேட்டிருக்காங்க, ஐயா இங்கே வாங்கினேன் அப்படின்னு. என்னம்மான்னு கேட்டிருக்காங்க. இல்லை, நேற்றுக்கெல்லாம் நம்ம கடையில் தானே சாப்பிட்டீங்க, இன்றைக்கி என்ன அங்கேயே போய் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைம்மா அவங்க சாதாரணமாக வைக்கிற கடையை நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஆனால் இங்கே வந்து சாப்பிட இந்த இட்லியெல்லாம் கல்லு கல்லாக இருந்துச்சு, சாம்பார்லாம் தண்ணியாக இருந்துச்சு, அதனால் வந்து நாங்கள் எல்லாருமே அங்கேயே போயிட்டோமா. அங்கே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு இட்லி, சாம்பார்லாம் டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ஃபேமிலி யோசித்தாங்க, இதுக்கு மேலே நம்ம கடையை திறந்து எதுவுமே பிரயோஜனம் இல்லை, கடையை இழுத்து மூடிடும்னு இழுத்து மூடிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, யாரை பார்த்தும் நம்ம பேராசைப்படக்கூடாது. ஒருத்தவங்க கடையை திறந்தாங்களா, எக்ஸாம்பிள் டிஃபன் கடையே வச்சுப்போம். டிஃபன் கடையை ஒருத்தவங்க திறந்தாங்களா, அதை பார்த்துட்டு நம்ம உடனே அதை பார்த்தோன்னா உடனே நம்ம போடக்கூடாது. அந்த கடையில் போய் ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க என்னெல்லாம் டேஸ்ட்டு செய்கிறாங்களோ அதோட டபுள் மடங்கு நம்ம அதிகமாக செய்யணும்னு நம்ம செய்யலாம். இதுவே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் செஞ்சோன்னா இப்படி தான் நம்ம கடைக்கு யாருமே வரமாட்டாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க அப்படியே தட்டுங்க. பாய் பாய்.